தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பரமேஷ், மக்கள் அதிகாரக் கழகம். தோழர் ரவி என்கிற செல்வ கணேஷுக்கும் தோழர் ராதிகா அவர்களுக்கும் இப்போ திருமணம் வந்து வர இருபத்தெட்டாந்தேதி நடக்க போகுது. அதற்கான வேலைகள் வந்து ஒரு ரெண்டு மாத காலங்களாக வந்து நாங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அது துண்டு பிரச்சாரங்களாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் ஓட்ட போகும்போது பார்த்திங்கன்னா முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா கல்யாண பத்திரிகையை போஸ்ட் ஓட்டும் போது வந்து கைது செய்யப்பட்ட முதல் நபராக வந்து எங்கள் தோழர்கள் வந்து அதுவே பெரிய அங்கீகாரம் தான். அரசு நம்ம காவல்துறை ஒத்த மதுரை மாவட்ட காவல்துறை கொடுக்குது இல்லையா, அதுவே பெரிய அங்கீகாரம். இது என்ன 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 நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதிய ஆணவ படுகொலையாக இருக்கு இல்லையா, படுகொலை பண்ணுறாங்க இல்லையா, இது இவனுங்கெல்லாம் வந்து ஜாதியை வந்து சாதி கலவரத்தை தூண்ட மாட்டாங்க, சரிங்களா? இதெல்லாம் கூடாது, இதெல்லாம் வந்து ஜாதிய படுகொலை இருக்கக்கூடாது, ஜாதிய ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபைட் பண்ணுற நாங்கள் ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணுறோம். யார் சொல்கிறா? காவல்துறை சொல்லுது. அது மதுரை மாவட்ட காவல்துறை சொல்லுது. ஏன்னா அப்படி தான் இன்றைக்கி வந்து கைது பண்ணியிருக்காங்க. எங்களுடைய இந்த திருமணத்தினுடைய முழக்கம் இருக்கு இல்லையா, அந்த முழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே யாருமே இந்த மாதிரி முழக்கம் வந்து வச்சிருக்க மாட்டாங்க. அது முழக்கம் நான் படிக்கிறேன் பாருங்க. சாதி மதம் கடந்து காதலிக்க மனமுடிக்க வேண்டும் ஜனநாயகம். இதில் என்ன ஒரு சாதி கலவரம் வந்துரும்னு அவர் நினைக்கிறான்னு தெரில. அந்த கரி மதுரை மாவட்டம் கரிமேடு காவல்துறை, அந்த கரிமேட்டில் உள்ள காவல்துறை ஏட்டு ராஜா அவர் வந்து எப்படி இதில் ஜாதிய கலவரம் வரும்னு நினைக்கிறாருன்னு தெரியல. நாங்கள் இதை எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு, ஏன்னா ஒரு இந்த இந்து முன்னணி, இந்த அரசு அந்த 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 சித்தாந்தத்தில் உள்ளவனை வாங்கினவனாக இருப்பார். அதிகாரி, அதாவது அரசு வந்து பண்ணணும் அப்படின்னா நீ எப்பயோ அதை ஸ்டாப் பண்ணியிருக்கோம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தோழர்களை நல்லா உணரணும். இது அந்த பின்புல உள்ள ஆளாக இருக்கும். இந்த இந்த அதிகாரி வந்து அந்த பின்புல உள்ள ஆளாக இருப்பாங்க. இதை தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நபரை துறை ரீதியாக, அதாவது ஏட்டு கரிமேடு ஏட்டு ராஜா என்கிற நபரை துறை ரீதியாக கண்டிப்பான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் அதிகார கழகம் சார்பாக மிகவும் அழுத்தமாக சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வுலாம் வந்து நாங்கள் எவ்வளவு போ கஷ்டப்பட்டு நம்ம இந்த ஒரு மக்கள் மத்தியில் இருக்கு இல்லையா, மக்கள் மத்தியில் இதனுடைய இந்த விளம்பரத்தினுடைய தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, உண்மையிலேயே அருமையாக இருக்குது. நாங்கள் போகிற சைடெலாம் பத்திரிகையை பார்த்துட்டு சூப்பர் தோழர் வேறு லெவலாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், எங்கள் காதுக்கு வந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி இருக்கும்போது காவல்துறை வந்து இது ஜாதிய கலவரம் வரும் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிற்போக்குத்தனமாக இருக்குது. இதை வந்து தமிழக அரசு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே. வாழ்க தமிழ், வாழ்க ஜனநாயகம்.